உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி போராட்ட வழக்கு கைது செய்யப்பட்ட பனிரெண்டு பேரை விடுவித்த நீதிமன்றம். தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் கொண்டாட்டம். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் vtamil சேனலில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, பொறுப்பு, சமூக அக்கறை கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியை மூடக்கோரி நடத்தப்பட்ட போராட்டத்தில் கைது செய்யப்பட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த பனிரெண்டு பேரை விடுதலை செய்து உளுந்தூர்பேட்டை சார்பு நீதிமன்ற நீதிபதி ஆறுமுகம் இன்று உத்தரவு பிறப்பித்தார். காவிரி மேலாண்மை அமைக்க வலியுறுத்தி வரிகொடா இயக்கம் சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் ஒன்னாம் தேதி உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி முன்பு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பங்கேற்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் velmurugan உள்ளிட்டோர் பங்கேற்ற நிலையில் சுங்கச்சாவடி ஊழியர்களுடன் மோதல் ஏற்பட்டது. அப்போது சுங்கச்சாவடியை சேதப்படுத்தியதாக கூறி இது தொடர்பான வழக்கில் பனிரெண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கை விசாரணை செய்து வந்த உளுந்தூர்பேட்டை சார்பு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கின் விசாரணைகள் அனைத்து முடிவடைந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கிய தற்சார்பு நீதிமன்ற நீதிபதி ஆறுமுகம் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவரையும் விடுவித்து உத்தரவிட்டார். இந்த தீர்ப்பு வெளியான நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உளுந்தூர்பேட்டை பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர்.